Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழிலிருந்து நூல்களும் அதில் இருக்கிற பாடல்களின் எண்ணிக்கையும் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு TNPSCயில் இது போல் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு பொறுத்துகையில் வந்து கேட்பாங்க. நான் வந்து இந்த வீடியோவில் ஒரு 40 நூல்களும் அதனுடைய பாடல்களின் எண்ணிக்கையும் தான் வந்து எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து நான் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? இதிலிருந்து ஃபஸ்ட்டு நூல் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூல் வந்து சிலப்பதிகாரம். இதனுடைய பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 காண்டம் 30 காதைகள் வந்து இருக்குதுல. காண்டம் அப்படின்றது என்னன்னா பெரும் பிரிவு அப்படின்னு சொல்லுவோம். காதை அப்படின்றது அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன உட்பிரிவுகள், இதை தான் வந்து காதை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ காதை, படலம், சருக்கம் இது எல்லாமே வந்து உட்பிரிவுகள். காண்டம் அப்படின்றது பெரும் பிரிவு. ஓகேவா? அப்போ சிலப்பதிகாரத்தில் 3 காண்டம் 30 காதைகள் இருக்கு. ரெண்டாவது நூல் பார்த்தீங்கன்னா மணிமேகலை. இதில் நம்மளுக்கு 30 காதைகள் இருக்கு. இதுக்கு வந்து பெரும் பிரிவு கிடையாது, உட்பிரிவு மட்டும்தான், 30 காதைகள் மட்டும்தான் இருக்கு. மூணாவது நூல் பாருங்க சீவக சிந்தாமணி. இதில் 13 இலம்பகங்கள் இருக்கு. இது மூணுமே வந்து ஐம்பெரும் காப்பியங்கள். ஓகேவா? இதில் நாம இன்னும் 2 நூல் வந்து பார்க்கல. இதை நம்ம வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்ற தலைப்பில் பார்க்கும்பொழுது அந்த 5 நூல்கள் வந்து பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இந்த 3 மட்டும்தான் சிலபஸில் வந்திருக்கு. அதனால தான் இந்த 3 நூல் மட்டும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது பாருங்க நாலாவது நீலகேசி. இதில் 10 சருக்கம் இருக்கு. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கம் இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது யசோதர காவியம். இதில் 5 சருக்கம் இருக்கு. பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா 320 அல்லது 330 பாடல்கள். ஓகேவா? இப்போ இது ரெண்டுமே வந்து ஐங்குறுங்காப்பியங்கள். இதில் சருக்கம் 10 சருக்கம்னு சொன்னோம் இல்லையா? இதில் வந்து கடவுள் வாழ்த்து நீங்களாக அப்படின்றது வந்து முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்மளுக்கு கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்கன்னா கடவுள் வாழ்த்து உட்பட அப்படின்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக அந்த மாதிரி இடத்துல தான் வந்து நம்ம தப்பு பண்ணுவோம். அதனால் அதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க ஆறாவது நூல் கம்பராமாயணம். இதில் வந்து 6 காண்டம் இருக்கு. அதுக்கு அடுத்தது ஏழாவது நூல் பாருங்க திருவிளையாடற் புராணம். 3 காண்டம் 64 படலம் 3363 விருத்தப்பா இருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3 காண்டம் 64 படலம் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஓல்டு புக்கு படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து பாடல்களுடைய எண்ணிக்கையும் வந்து கொடுத்துருப்பாங்க 3363. அதுக்கு அடுத்தது பாருங்க சீரா புராணம். சீரா புராணத்துடைய காண்டங்கள்னு பார்த்தீங்கன்னா 3 காண்டங்கள் 92 படலம் 5027 பாடல்கள் வந்து இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது தேம்பாவணி. இதில் 3 காண்டம், 36 படலம், 3315 பாடல்கள் இருக்குது. இதில் மூணுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் மூன்றுலுமே வந்து 3 காண்டங்கள் தான் இருக்குது. மூணுமே வந்து படலம் தான், உட்பிரிவும் வந்து படலம் தான். அப்போது நம்ம வந்து இது 3 காண்டம் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த படலங்களுடைய எண்ணிக்கையும் பாடல்களுடைய எண்ணிக்கையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இல்லைனா வந்து நம்மளுக்கு அந்த கொஸ்டின் வந்து நம்மளை குழப்பி விட்டுடும். அதுக்கு அடுத்தது பாருங்க, 10வது ரட்சண்ய யாத்திரிகம். இதில் 5 பருவம், 3766 பாடல்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது ராவண காவியம். இதில் 5 காண்டம், 3100 பாடல்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க திருவாசகம். இதில் 51 பதிகம், 658 பாடல்கள் இருக்கு. இதனுடைய ஆசிரியர் வந்து மாணிக்க வாசகர். இது வந்து ஓல்டு புக்லேயும் இருக்குது, 10th வரும் ஓல்டு புக்கில், நியூ புக்கில் வந்து 12th வருது. ஓகேவா? இதில் 38 சிவஸ்தலங்கள் பற்றி வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமந்திரம். இதில் 3000 பாடல்கள் இருக்குது. இதனுடைய ஆசிரியர் வந்து திருமூலர். இதை வந்து தமிழ் 3000 அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த நூலை. அதுக்கு அடுத்தது பாருங்க 14வது நூல் பெருமாள் திருமொழி. இதில் 105 பாசுரம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க நாச்சியார் திருமொழி. இதில் 143 பாடல்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது திருப்பாவை. இதில் 30 பாடல்கள் இருக்கு. இந்த ரெண்டு நூலுமே வந்து இது ரெண்டு நூலுக்கும் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஓகேவா? நாச்சியார் திருமொழிக்கும் திருப்பாவை இந்த ரெண்டு நூலும் வந்து ஆண்டாள் தான் வந்து இயற்றியிருப்பாங்க. ஆண்டாள்ன்றது என்ன யாருன்னா இந்த வைணவ சமயத்தை சேர்ந்தவங்க. திருமாலை வழிபடுவாங்க இல்லையா நாயன்மார்கள், அதில் இருக்கிற ஒரே ஒரு பெண்பார் புலவர் தான் வந்து ஆண்டாள். அவங்க எழுதுனது 2 நூல், ஒன்று திருமொழி, இன்னொன்று திருப்பாவை. அதே திருமொழின்ற நூலை வந்து இன்னொருத்தரும் எழுதியிருப்பாரு. அது யாருன்னா பெரியாழ்வார். பெரியாழ்வார் வந்து எழுதியிருப்பாரு. இப்போ ரெண்டு பேர் வந்து ஒரே பேரில் நூல் எழுதுனதுனால ஆண்டாள் எழுதின இந்த திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி அப்படின்ற வந்து பேர் வந்திருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க மூதுரை. மூதுரையுடைய ஆசிரியர் வந்து ஔவையார். இதில் மொத்தம் 31 பாடல்கள் இருக்கு. அடுத்தது 18வது மனோன்மணியம். இதில் 5 அங்கம், 20 களங்கள் இருக்கு. ஓகேவா? 19வது பாருங்க ஆசார கோவை. இதில் 100 வெண்பாக்கள் இருக்கு. திருவருட்பா 6 தொகுதிகள், 5818 பாடல்கள் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க பாஞ்சாலி சபதம். இதில் 2 பாகம், 5 சருக்கம், 412 பாடல் இருக்கு. இதனுடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாரதியார்.
அதுக்கு அடுத்தது திரிகடுகம். திரிகடுகம் வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது. ஓகேவா? இதில் பாருங்க, ஆசாரக்கோவை, திரிகடுகம், இது ரெண்டுத்துக்குமே வந்து 100 வெண்பாக்கள் இருக்குது. அப்போது இது போல் இருக்கிற கொஸ்டின் வந்து ஒரே மாதிரியான வர கொஸ்டினை கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், வில்லி பாரதம். இதில் 10 பருவம், 4350 விருத்தப்பா இருக்குது. இது வந்து நம்மளுக்கு நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் தான் இருக்குது. நியூ புக்கில் வந்து நம்மளுக்கு இந்த பாடல்கள் வந்து எதுவும் கொடுக்கல. ஓல்டு புக்கில் தான் வந்து வில்லி பாரதம் அப்படின்னு வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், 24வது முத்தொள்ளாயிரம். இதில் மொத்தம் வந்து 3 அரசர்கள் இருக்காங்க இல்லையா, மூவேந்தர்கள், சேரர், சோழர், பாண்டியர். அப்போது 3 அரசர்களின் மீதும் 900 பாடல்கள், 3 900 பாடல்கள். சேரர்கள் மீது 900 பாடல்கள், சோழர்கள் மீது 900 பாடல்கள், பாண்டியர்கள் மீது 900 பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து முத்தொள்ளாயிரம் அப்படின்னு வந்திருக்கும். இதில் நமக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறத்திரட்டிலிருந்து 108 பாடல்களும், பழைய உரை நூல்லேருந்து 22 பாடல்களும், மொத்தம் 130 பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? நம்மளுக்கு முத்தொள்ளாயிரம் வந்து நியூ புக்கில் பழைய உரை நூல்லேருந்து 22 பாடல்கள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு ஓல்டு புக் இருக்கு இல்லையா, ஓல்டு புக்கு 9th புக்கில் வரும்னு நினைக்கிறேன். அதில் வந்து புறத்திரட்டிலேருந்து 108 பாடல்கள், பழைய உரைநூல்லேருந்து 22 பாடல்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் வந்து 97 பாடல்கள். ஓகேவா? நம்மளுக்கு நியூ புக்கில் வந்து சிறுபஞ்ச மூலம் முத்தொள்ளாயிரம் ரெண்டுமே வந்து வருது, பாடல்கள் வந்து வருது. சிறுபஞ்ச மூலம் வந்து நூல் குறிப்பில் நம்மளுக்கு பாடல்களுடைய எண்ணிக்கை கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, 97 பாடல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்து பாருங்க, கலிங்கத்து பரணி. இதில் 599 தாழிசைகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது குடும்ப விளக்கு. இதில் 5 பகுதிகள் இருக்கு. இது வந்து குடும்ப விளக்கு பாரதிதாசனுடைய நூல். இதில் வந்து நம்மளுக்கு நூல் குறிப்பில் 5 பகுதிகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, பாடல்களுடைய எண்ணிக்கை வந்து கொடுக்கல. அதனால தான் வந்து நான் இப்படி வந்து 5 பகுதிகள் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்து பாருங்க, பரிபாடல். இதில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 70. நமக்கு கிடைச்சிருக்கிற பாடல்கள் எவ்வளோன்னு பார்த்தா 24 பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது உமர்கையாம் பாடல்கள். இதனுடைய ஆசிரியர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு பாடல். ஓகேவா? மொழிபெயர்த்து வந்து எழுதியிருப்பார் இந்த நூலை. இதில் வந்து 115 பாடல்கள் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, ஏலாதி. ஏலாதின்றது 81 பாடல்கள் இருக்கு. ஓகேவா? இதில் திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இந்த 3 நூல்களுக்கு மட்டும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 நூல்களும் வந்து மருந்து பொருட்களால் ஆனது. ஓகேவா? அப்போ இந்த திரிகடுகம்ன்றது 3 மருந்து பொருட்களால் ஆனது. இந்த 3 மருந்து பொருளால் ஆன அந்த மருந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நோயை வந்து குணப்படுத்தும். இதில் இருக்கிற 3 கருத்துக்கள் மனநோயான அறியாமையை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் வந்து சிறுபஞ்ச மூலம். இதில் பஞ்சம் அப்படின்றது வந்து 5 அப்படின்ற பொருள் தரும். அப்போ இதில் 5 மருந்து பொருட்கள். ஓகேவா? மூலம் அப்படின்றது என்னன்னா வேறு. 5 மருத்துவ குணம் கொண்ட வேர்கள் என்ன பண்ணுதுன்னா உடல் நோயை வந்து குணப்படுத்தும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏலாதி, ஏலாதின்றது வந்து 6 மருந்து பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இதை வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த பாடல் பாருங்க, முதுமொழி மாலை. முதுமொழி மாலையில வந்து 80 பாக்கள் இருக்கு. இதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர். உமறு புலவர் வந்து நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, சீராபுராணம். சீராபுராணத்துடைய ஆசிரியர் தான் உமறு புலவர். அவர் எழுதிய இன்னொரு நூல் தான் வந்து முதுமொழி மாலை. இதை வந்து நபிகள் நாயகத்தின் மீது வந்து உமறு புலவர் எழுதியிருப்பார். அதுக்கு அடுத்தது பாருங்க, கலித்தொகை. கலித்தொகையில மொத்தம் 150 பாடல்கள் இருக்கு. ஓகேவா? இதுல கடவுள் வாழ்த்து உட்பட. ஓகேவா? அப்ப கடவுள் வாழ்த்து உட்பட 150 பாடல்கள் இருக்கு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு கொஸ்டின் வந்து கடவுள் வாழ்த்து நீங்களாக இல்லை கடவுள் வாழ்த்து உட்பட அந்த மாதிரி மாற்றி மாற்றி கேட்பாங்க. கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து உட்பட இதில் 150 பாடல்கள் இருக்கு. அதுக்கடுத்தது புத்தரது ஆதிவேதம். இதில் 28 காதைகள் இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க தொல்காப்பியம். இதில் 3 அதிகாரம் இருக்கு. ஒரு அதிகாரத்துக்கு 9 இயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 27 இயல்கள் இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க தண்டி. தண்டியில 3 பிரிவுகள் வந்து இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகையில 401 பாடல்கள் இருக்கு. இது வந்து கடவுள் வாழ்த்து நீங்களாக. ஓகேவா? அப்போ குறுந்தொகையில கடவுள் வாழ்த்து நீங்களாக 401 பாடல்கள், கடவுள் வாழ்த்து உட்படனா 402 பாடல்கள் அப்படின்னு வரும். ஓகேவா? இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நீதி நெறி விளக்கம். இதுல 102 பாடல்கள் இருக்கு. அறநெறிச்சாரம் இதுல 225 பாடல்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க நளவெண்பா. இதுல 3 காண்டம் 431 பாடல்கள் வந்து இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க தமிழ் விடு தூது. இதுல 268 கன்னிகள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம நூல்களும் அதில் இருக்கிற பாடல்களுடைய எண்ணிக்கை பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.